செங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செங்கம் கிழக்கு ஒன்றியம் திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் மு.பெ.கிரி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர் sivaji krishnamoorthy மற்றும் வரகூர் காமராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி பேசுகையில், வரலாற்று இயக்கத்தை உருவாக்கி தந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இந்த முப்பெரும் தலைவர்களும் சேர்ந்த மும்மூர்த்திகளாக இருந்து ஆட்சியை பலப்படுத்தினார்கள் என்றும், இந்த மும்மூர்த்திகளை உள்வாங்கி பெரியாரை விட, அண்ணாவை விட, கலைஞரை விட உறுதியாக கொள்கையில் இருந்து ஆட்சி புரிகிறார் நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்று புகழாரம் சூட்டினார்.
இருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் இவர் வருவார், வரமாட்டார், ஆட்சி செய்வார், கட்டம் சரியில்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது என்று சொன்னவர்களுக்கெல்லாம் அவர் கலைஞரை விட, பெரியாரை விட, அண்ணாவை விட கொள்கையில் நான் உறுதியானவன் என்று இந்த நாட்டுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர்.
இதனைத் தொடர்ந்து பேசிய sivaji krishnamoorthy, தமிழகத்தில் நல்லாட்சி நடப்பதாகவும் எண்ணற்ற திட்டங்களை வகுத்து பொதுமக்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.